சுந்தரி அப்படியே கோவமா உள்ள போறாங்க. உள்ள போகணும்னு யோசிக்கிறாங்க, எதுக்காக இவங்கெல்லாம் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, அதுவும் அனு மாசமா இருக்கான்னு தெரிஞ்சும் எதுவுமே சொல்லவே இல்லை, அப்படியே அமைதியா இருந்திருக்கா, என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா டென்ஷனா இருக்காங்க. அப்ப யோசிக்கிறாங்க, கண்டிப்பா வீட்டுல இருக்க எல்லார்கிட்டையும் நம்ம சொல்லணும், சொன்னா மட்டும்தான் இதுக்கு ஒரு முடிவே கிடைக்கும், அவளை மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி யோசிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில எழுந்துக்கிறாங்க. எழுந்து அந்த சமையல் ரூம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப பாட்டி வராங்க. வந்தவொடனே என்ன ஒரு மாதிரி இருக்க சுந்தரி அப்படின்னு கேக்குறாங்க. அப்படியே அமைதியா இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. என்ன எதுவுமே பேசவே மாட்ற அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, இந்த வீட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியுமா, உங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சுந்தரி சொல்றாங்க. என்ன சுந்தரி சொல்ற, எதுவா இருந்தாலும் நீ சொல்லு, நீ சொன்னாதானே எங்களுக்கு தெரியும் அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. எல்லாரையும் கூப்பிடுங்க, வீட்டுல இருக்க எல்லாரும் வரணும் இங்க அப்படின்னு சொல்றாங்க சுந்தரி. எல்லாருமே வராங்க. என்ன எல்லாரையும் கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபியும் வராங்க. அபி, ராகவ், ஆகாஷ், அனு எல்லாருமே அங்கதான் இருக்காங்க. முரளி எல்லாருமே வராங்க. வந்தவுடனே என்ன சொல்லு சுந்தரி, எல்லாரும் வந்துட்டாங்க சொல்லு அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. இங்க பாருங்க, அனு என்ன தெரியுமா பண்ணியிருக்கா, அவ மாசமா இருக்கா, ஆனா யாருக்கிட்டையுமே ஒரு வார்த்தை கூட அவ சொல்லவே இல்லை, அப்படியே அமைதியா மறைச்சிருக்கா அப்படின்னு சொல்றாங்க சுந்தரி. அதை கேட்டோடனே பாட்டி, அஞ்சலி எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அப்படி எதுவுமே பேசவே இல்லை, அமைதியா இருக்காங்க. என்ன அனு நீ மாசமா இருக்கியா அப்படின்னு பாட்டி கேக்குறாங்க. ஆமா அப்படின்னு சொல்றாங்க. சரி ஒரு வார்த்தையாவது சொன்னாலா, எப்படி அமைதியா இருக்கா பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அப்படியே கோவப்படுறாங்க. இல்ல சின்னத்தை, நான் உங்ககிட்ட சொன்னனே, நீங்க கூட வாந்தி எடுக்கும் போது கேட்டீங்களே, என்ன அனு ஏன் இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, நான் தான் சொன்னனே கர்ப்பமா இருக்கான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அபி சொல்றாங்க. அப்படியே கோவம் வருது சுந்தரிக்கு. நீ எல்லாமே விளையாட்டா தானே சொன்ன, இன்னும் உண்மையா சொன்ன மாதிரியே பேசுற, எதுவுமே உண்மையா நீ சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டை நான் இங்க வர வச்சு நாடி பிடிச்சி பார்த்து அதுக்கப்புறம் இவ மாசமா இருக்கான்னு நான் தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அப்படியே கோவப்படுறாங்க. இரு சுந்தரி, எதுவாக இருந்தாலும் விசாரிக்கலாம், நீ கோவப்படாத, இரு, கொஞ்சம் பொறுமையா இரு அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. என்ன பொறுமையா இருக்க சொல்றீங்க, நான் தான் சொன்னேன்ல என் பையனுக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கு, இங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழக்கூடாதுன்னு நான் சொன்னேன்ல, அதை கூட கேட்காம என் பையனை பத்தி இவ கவலைப்படாம இவ குழந்தை தான் முக்கியம்னு சொல்லிட்டு இவ வாழ்ந்திருக்கா, இது தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்றாங்க. சுந்தரி நீ தேவையில்லாத கோவப்படாத, நான் உங்ககிட்ட எத்தனையோ வாட்டி சொல்லியிருக்கேன், நடக்கிறது நடக்கட்டும், அதை தடுக்கிற சக்தி நமக்கு கிடையாது, கடவுள் இருக்காரு, நமக்கு எல்லாமே நல்லதா தான் நடக்கும், விடு அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி விட முடியும், என் பையனாச்சே, என் பையன் போனா திரும்பி வருவானோ, அவனுக்காக தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், நானே ஒரே ஒரு பையனை பெற்று வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க சுந்தரி. ஓ இப்படிலாம் வேற நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்றாரு. எல்லாம் சந்தோஷமான விஷயம் தானே, நீங்க எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்றாரு. அப்படியே பாக்குறாங்க அபி, அப்படியே முரளியை முறைக்கிறாங்க. முரளி வேற பக்கமா பாக்குறாரு. இங்க பாருமா, நீ மாசமா இருந்தா ரொம்ப சந்தோஷம் தான், நீ எல்லாருக்கையுமே ஷேர் பண்ணிருக்கலாம்ல, சொல்லலாம் இல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தப்பாவும் சொல்றாரு. இல்ல மாமா அப்படின்னு சொல்றாங்க அனு. யோசிக்கிறாங்க அபி என்ன பண்ணலாம், எப்படியாவது அணுவை காப்பாத்தணுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாங்க. இல்ல மூணு மாசம் ஆகட்டும், நல்லா கன்ஃபார்மா தெரியட்டும், அதுக்கப்புறம் எல்லாருக்கிட்டையுமே சொல்லிக்கலாம்னு நான் தான் சொன்னேன் அப்படின்னு அபி சொல்றாங்க. அதை கேட்டவுடனே அப்படியே எல்லாருமே பாக்குறாங்க. ராகவும் பாக்குறாரு, எதுவுமே பேசவே இல்லை.
இவ்வளோ நாள் என் கூட தான் இருக்கா, ஒரே ரூம்ல இருக்கா, என் கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லவே இல்லை அப்படின்னு ராகவ் அப்படியே கோவப்படுறாரு. சரி சுந்தரி, இதோட இந்த பிரச்சனையை விட்டுரு, இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அணு மாசமா இருந்தா நமக்கு சந்தோஷம் தான், நல்லபடியா குழந்தை பிறந்தா போதும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே கோவமா வருது சுந்தரி. அங்க வந்து கோவமா போறாங்க. அப்படியே அஞ்சலி கிட்ட வராங்க அணு கிட்ட. கங்க்ராச்சுலேஷன், சூப்பர், குட்டி பாப்பா வரப்போதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்க பாரு அனு, இனிமே நல்லா சாப்பிடு சரியா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அங்கிருந்து போறாங்க. அடுத்தது ராகவ் வராரு, அவரும் கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு போறாரு. அடுத்தது எல்லாருமே அதே மாதிரி ஒவ்வொருத்தரா சொல்லிக்கிட்டே இருக்காங்க ஆகாஷ் கிட்ட. ஆகாஷ் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா உள்ள போறாங்க. உள்ள போனோடனே என்ன அனு என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லவே இல்லை அப்படின்னு ஆகாஷ் சொல்றாரு. இல்ல எனக்கே இப்பதான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்றாங்க. அதை கேட்டோடனே ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்படியே அபியும் உள்ள போறாங்க, ராகவும் உள்ள போறாரு. உள்ள போனோடனே கேட்கிறாரு, அப்போ உனக்கு தெரியுமா அனு மாசமா இருக்கிறது, ஒரு வார்த்தை கூட என்கிட்ட நீ சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்றாரு. அதுவா, எனக்கே டவுட்டாக தாங்க இருந்தது, எனக்கு இப்பதான் தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே அமுக்குடா மூஞ்சி மாதிரி தான் இருந்திருக்கா, இவ ஒன்றும் நல்ல வலையே கிடையாது, எல்லாத்தையும் மறைச்சிட்டு இருக்கா, இவ என்ன என் கூட இருக்காளோ தெரியல அப்படின்னு ராகவ் பயங்கரமா கோவப்படுறாரு. அபியும் எதுவுமே பேசவே இல்லை. யார் அனு ஆகாஷ் சேர்ந்து வாழக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அவங்கள கண்டிப்பா நான் கண்டுபிடிப்பேன். அதுக்காக தான் நான் யாருக்கிட்டையுமே சொல்லலை. ஆனா கண்டிப்பா எனக்கு சின்னத்த மேல டவுட் இருக்கு, அதை நான் நிரூபிக்கணும். முரளி அவன் மேலேயும் டவுட் இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க. அனு ஆகாஷ் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழக்கூடாதுன்னு ஏதோ ஒரு பிளான் போட்டிருக்காங்க. கண்டிப்பா அதை நான் வந்துட்டு நடக்க விடாம நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அங்கேருந்து அப்படியே சுந்தரி போறாங்க, கோவமா போறாங்க. சுந்தரி வீட்டுக்காரர் கேட்குறாரு, உனக்கு என்ன பிரச்சனை, ஏதோ பேரனும் பேத்தியோ போறதா நல்லது தானே அப்படின்னு சொல்றாரு. இங்க பாருங்க, நீங்க பேசாதீங்க, தயவு செய்து நீங்க பேசாதீங்க, நான் பயங்கர கோவத்துல இருக்கேன், நீங்க பேசாம இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்றாங்க. சரிம்மா சரி சரி, நான் எதுவுமே பேசவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போறாரு. சுந்தரி அப்படியே கோவப்படுறாங்க, என்ன பண்றதுன்னு தெரியலையே, இந்த குழந்தை வளரவே கூடாதுன்னு நினைச்சோம், கடைசியில குழந்தை உருவாயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து முரளி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசுறாங்க. இங்க பாரு முரளி, பாத்தியா நடக்கிறத பாத்தியா, நான் தான் அப்பயே சொன்னேன்ல அணு மாசமா இருக்கான்னு சொல்லிட்டு, இப்போ நான் என்னோட ஃப்ரெண்டை கூட்டிட்டு வந்து செக் பண்ணி அதுக்கப்புறம் கண்டுபிடிக்கணுமா அப்படின்னு சொல்றாங்க. சரி அத்தை, நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான், இப்போ மாசமா ஆயிட்டா என்ன பண்றது, ஒண்ணுமே பண்ண முடியாது, ஏதாவது மருந்து கொடுத்து சரி பண்ணிடலாம், கலைச்சல்லாம் விடுங்க, அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு முரளி சொல்றாரு. இங்க பாரு, நீ மருந்து கொடுக்கறதுன்னு ஈஸியா சொல்ற, அது என்ன சாதாரண விஷயமா, கொடுத்து அவளுக்கு ஏதாவது ஆயிட்டா அந்த அபி என்னை சும்மா விட்டுருவாளா அப்படின்னு சொல்றாங்க சுந்தரி. நீங்க ஏன் அத்தை இப்படி பயந்துட்டு இருக்கீங்க, எல்லாத்தையும் தைரியமா செய்யணும், ஏன் கூட இருக்கீங்க இப்படி பயப்படுறீங்க அப்படின்னு முரளி சொல்றாரு. என்னதான் இருந்தாலும் எனக்கு பயமா தான் இருக்கு, எப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தாங்கன்னு எனக்கு அது ஒரு குழப்பமாவே இருக்கு. எப்ப பார்த்தாலும் ஆகாஷ் அணுவை திட்டிகிட்டே இருப்பான், அப்புறம் எப்படி ஒன்னா சேர்ந்து வாழ்ந்தாங்க ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி ஒரு மாதிரி டென்ஷனா இருக்காங்க. அத்தை அதெல்லாம் யோசிக்கிறத விட்டுடுங்க, அடுத்து என்ன நடக்குதுன்னு அதை பத்தி மட்டும் யோசிங்க.
அப்படின்னு முரளி சொல்றாரு. சுந்தரியும் கேட்குறாங்க, இங்கே பாரு, கண்டிப்பாக அந்த குழந்தைய அழிச்சிடலாம்ல, அந்த குழந்தை உயிரோடவே இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இங்கே பாருங்க அத்தை, என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் டென்ஷனே ஆகாதீங்க, அந்த குழந்தை கண்டிப்பாக உயிரோட இருக்காது அப்படின்னு சொல்றாரு. நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்காரு. என்ன பண்ணலாம், கண்டிப்பாக அணு மாசமாக இருக்கிறது நமக்கு பிடிக்காது, அதுவும் அத்தைக்கு சுத்தமாக பிடிக்காது, அழிச்சு தான் ஆகணும், என்ன பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாரு. அப்போ அபி கொடுத்த அந்த கார் இதெல்லாம் ஞாபகம் வருது. ஓ, அபியும் ஒரு பிளான் போட்டு கொடுத்தால, அந்த காரு பொம்மை இதெல்லாம் கொடுத்தால, அதை வச்சு நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காரு. அப்படியே அபி ராகவ் ரெண்டு பேருமே இருக்காங்க. அப்போ ராகவ் ஃபோன் பேசிக்கிட்டே இருக்காரு. உடனே அபியும் ஃபோன் எடுத்து பேசுகிறாங்க. ஆ எப்படி இருக்கீங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு. சொல்லு அபி, எப்படி இருக்க, இரு அப்பா கிட்ட தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட கொடுக்குறாங்க. என்ன அபி எப்படி இருக்க, அனு எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கேட்குறாரு. எல்லாரும் நல்லா தான்ப்பா இருக்காங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் சும்மா தான்ப்பா உங்களுக்கு ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி கொஞ்சம் தள்ளி வந்து பேசுகிறாங்க. இல்லை உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லுமா, என்ன பிரச்சனை, ஏதாவது பிரச்சனையாங்க, அவங்க ஏதாவது ஒன்று திட்டாங்களா அப்படின்னு அவங்க அப்பா கேட்குறாரு. இல்லைப்பா அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுப்பா, அனு மாசமா இருக்காப்பா அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அவங்க அப்பா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. என்னம்மா சொல்கிற, உண்மையாவா சொல்கிற, அனு மாசமா இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டோன்னே அவங்க அத்தை அவங்க அம்மா எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்ன மாசமா இருக்காளா அனு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் அப்படியே பேசிகிட்டு இருக்காரு. இல்லைப்பா சொ அதை வந்து வீட்டில் யார்கிட்டையுமே சொல்லவே இல்லை, அது பெரிய பிரச்சனையாயிடுச்சு, அதனால இங்கே இருக்கவங்க எல்லாம் திட்டிட்டாங்க அணுவை அப்படின்னு சொல்கிறாங்க அபி. அதை கேட்டோன்னே ஏமா சொல்லலை, இது ஒரு நல்ல விஷயம் தானே, இது ஏமா சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை ஆகாஷோட அம்மாவுக்கு இதெல்லாம் பிடிக்காதுப்பா, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழக்கூடாதுன்னு அவங்க தானே சொன்னாங்க, அதனால தான் எதுவுமே சொல்லவே இல்லை, மூணு மாதம் ஆகட்டும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரிம்மா சரி, அந்த அம்மா வந்து ரொம்ப கோவக்காரங்க, நாங்கள் நேர்லேயே வரோம், வந்து நடந்த எல்லாத்தையுமே எடுத்து சொல்கிறோமா அப்படின்னு சொல்கிறாரு. சரிப்பா நான் ஃபோனை வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி ஃபோனை வைக்கிறாங்க. அங்கே எல்லாருமே டென்ஷனாக இருக்காங்க. கேட்குறாங்க, என்ன நடந்ததுங்க, அனு மாசமாக இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் ஒரு பிரச்சனை, அனு மாசமாக இருந்ததை வீட்டில் யாருக்கிட்டையுமே சொல்லவே இல்லை போல இருக்குது. அதனால் அந்த சுந்தரி இருக்காங்கல்ல, அவங்க ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டப்படுத்தியிருக்காங்க, பேசியிருக்காங்க, எதுக்காக சொல்லலை, எதுக்காக என் பையன் என் பையனோட சேர்ந்து வாழ்ந்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே அவங்க அப்பா சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே ஏன் கல்யாணம் ஆன பின்ன குழந்தை பிறக்காம என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை சொல்கிறாங்க. அந்த பொம்பளை நிம்மதியாக வாழவே விடாது, அவங்க குடும்பத்திலேயே அந்த பொம்பளை ஒரு மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க அத்தை. சரி நம்ம எதுவாக இருந்தாலும் நேரில் போயிட்டு அந்த அம்மாக்கிட்ட ஒரு வார்த்தை பேசிட்டு வந்துடலாம், நமக்கு விஷயம் தெரிஞ்சுட்டு நம்ம அமைதியாக இருக்கக்கூடாது அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. சரிங்க சரிங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அவங்க அத்தை மூணு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனவொடனே அப்படியே பார்க்குறாங்க. பாட்டி வாங்க வாங்க உள்ளே வாங்க, எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. சுந்தரிக்கு அப்படியே கோவமாக வருது, அப்படியே பயங்கரமாக அப்படியே கோவத்தோட அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை.
இல்லை உங்களை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்குள்ள அபி வராங்க. அப்பா எப்போ வந்தீங்க, அம்மா எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஹக் பண்ணிக்கிறாங்க. அணுவும் வராங்க. எப்போ வந்தீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அணுவும் அப்படியே சந்தோஷமா ஹக் பண்ணிக்கிறாங்க. நல்லா இருக்கம்மா, நீ மாசமா இருக்கன்னு சொல்லிட்டு அபி சொன்னா, அதனால தான் உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தோம் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோன்னே அப்படியே சுந்தரிக்கு கோவமா வருது. ஆமா பெரிய உலக சாதனை பண்ணிட்டா உங்க பொண்ணு, அதை பார்த்துட்டு போலான்னு வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்றாங்க. உங்க பொண்ணு பண்ணதெல்லாம் நல்லா இருக்கா, என் பையன் உயிருக்கு ஆபத்து இருக்கு, சேர்ந்து வாழக்கூடாதுன்னு நாங்க சொன்னோம், அதை கேட்காம அவ சேர்ந்து வாழ்ந்திருக்கா அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு சுந்தரி, நீ எதுக்காக வந்தவங்க கிட்ட இப்படி பேசிட்டு இருக்க, நீ திருந்தவே மாட்டியா? அவங்க ஏதோ சந்தோஷத்துல பேசிட்டு இருக்காங்க, நீ என்ன இப்படி கோவப்படுற, எதுக்காக வந்தவங்க கிட்ட இவ்வளோ கோவப்படுற, அப்போ அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. அப்படியே சுந்தரிக்கு கோவமா வருது. உங்க பொண்ணு பண்ணதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா உள்ள போறாங்க. இல்ல அவங்க கோவமும் நியாயம் தானே, அவங்க பையன் மேல இருக்க பாசத்துல அவங்க அப்படி பேசுறாங்க அப்படின்னு சிவராமன் சொல்றாரு. இங்க பாருங்க சிவராமன், எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்காக இப்படிலாம் பேசவே கூடாது, தப்பு தான். அணுக்கு குழந்தை பிறக்கணுன்றது கடவுள் நினைச்சது, அதை மாத்திர சக்தி நமக்கு என்ன இருக்கு, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆகாஷுக்கெல்லாம் எதுவுமே ஆகாது, அவன் நல்லா தான் இருப்பான், நாங்க கும்பிடுற சாமி எப்பவுமே எங்களை கைவிடாது அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. எல்லாமே நல்லதாவே இருந்தா சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்றாங்க. அங்க வந்து பாட்டி எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க அணு கிட்ட. அவங்க அத்தையும் பேசுறாங்க. என்ன அனு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, உனக்கு குழந்தை பிறந்தா நல்லதுதான் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க அம்மாவும் ரொம்ப அப்படியே ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. சரி எதுவா இருந்தாலும் நீங்க சாப்பிட்டு தான் போகணும், வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோன்னே இல்லை இல்லை எனக்கு கொஞ்சம் வீட்டுல வேலை இருக்கு, ஊருக்காலாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சரி அந்த வேலை எப்பவுமே தான் இருக்கு, ஒரு வேலையாவது எங்க வீட்டுல சாப்பிட்டு போலாமே அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. இங்க பாருங்கம்மா, இன்னும் ஒரு பத்து நிமிஷம் டைம் கொடுங்க, எல்லாமே நான் ப்ரிப்பேர் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி உங்களுக்காக நான் சாப்பிட்டு போறேன் அப்படின்னு சொல்றாங்க. இருங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு அபி சூப்பராக சாப்பாடு எல்லாமே ரெடி பண்றாங்க. எல்லாமே நல்லா ரெடி பண்ணிட்டு உட்காருங்க சாப்பிடுங்கன்னு சொல்றாங்க. ஆனா சுந்தரிக்கு மட்டும் அப்படியே கோவமா வருது. ம் சாப்பிடுங்க நீங்க சிவரமா, நீங்க சாப்பிடுங்க, எல்லாருமே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருமே சாப்பிடுறாங்க. சாப்பிட்டோடனே அப்படியே கோவமா வருது. முரளிக்கெல்லாம் பாக்குறாரு, சுந்தரி பாக்குறாங்க. ஆமா அப்படியே குழந்தை பிறக்கிறத கொண்டாடுறதுக்கு சாப்பிட்டு விருந்து வேற போறாங்க, என் வயிற்றுல குட்டிக்கிறதுக்குனே வந்திருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே கோவமா இருக்காங்க. ஏதாவது வேணுமான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சுந்தரி அப்படியே கோவமா இருக்காங்க. முரளியும் அப்படியே பாக்குறாரு. நீங்க எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவங்க அத்தை அப்படியே முரளியும் பாக்குறாரு. ஐயோ இவங்க எதுக்கு நம்ம கிட்ட கேட்குறாங்க, இவங்க ஒன்றும் நல்லவங்களே கிடையாதே, நம்மளை தேவையில்லாத ஏதாவது பேசுவாங்களே. ஆஹா நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சாப்பிட்றாரு. எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. சரிம்மா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க அபியோட அம்மா அப்பா எல்லாருமே. சரி பார்த்து போயிட்டு வாங்க, அடிக்கடிக்க வாங்க, உடம்ப பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டியும் சொல்றாங்க. நல்லா பார்த்துக்கப்பா உடம்ப அப்படின்னு சொல்லிட்டு அபியும் சொல்றாங்க. சரிம்மா அனு நீயும் ஜாக்கிரதையாயிரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போறாங்க. அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அபி அப்படியே உள்ளே வராங்க. உள்ளே வந்தோடனே பார்த்தீங்களா எப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க, எப்போ பார்த்தாலும் எங்கள் அம்மா அப்பா வந்தால் மனசு கஷ்டமாக பேசி அனுப்புறதே இந்த அத்தைக்கு வேலையாக போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? அவங்க குணத்தை மாற்ற முடியாது, அவங்க பேசக்கூடாது தான், ஆனால் பேசிட்டாங்க, இப்போ என்ன பண்ண சொல்கிற? விடு, அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அப்படியே அமைதியாக இருக்காங்க. அப்புறம் அவங்களோட ஒர்க்கு எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே ராகவும் அவரோட அவரோட ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. அப்போ யோசிக்கிறாங்க, டைரி எடுத்து படிக்கலாமா? கண்டிப்பாக படிக்கணும், இனிமேல் அடுத்து என்ன நடந்தது அப்படி எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இவர் தூங்கட்டும், தூங்குறோன்னே டைரி எடுத்து படிக்கலாம், இப்போல்லாம் எடுத்தோம்னா மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. அவர் எப்போ தூங்குவார் சொல்லிட்டு அப்படியே அபி பார்த்துட்டே இருக்காங்க. அதே மாதிரி ராகவ் போயிட்டு தூங்குறாரு. இங்கே பாரு, லைட் ஆஃப் பண்ணிட்டு தூங்கு அப்படின்னு சொல்றாரு. ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே படுக்கிறாங்க. எட்டி எட்டி பார்க்குறாங்க, தூங்குறாரா அவர் தூங்குறாரா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தா அவர் தூங்குறாரு, நல்ல வேளை தூங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு டைரி எடுக்கிறாங்க. எடுத்து எடுத்துட்டு வந்து கிட்ட வச்சு படிக்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தா கல்யாணத்துல நான் அவளை பார்த்தேன், அவள் எவ்வளோ அழகா இருந்தா தெரியுமா, சூப்பரா இருந்தா சாரியில, இப்படி ஒரு பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும்னு எனக்கு அப்பதான் தோணுச்சு அப்படின்னு சொல்றாரு. ஹாய் ராகவ், நீங்க என்ன இங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே மது கிட்ட சொல்றாரு, இல்ல என்னோட ஃப்ரெண்டோட கல்யாணம் தான், அப்ப என்னோட ஃப்ரெண்டோட கல்யாணம் தான் இது அப்படின்னு சொல்றாங்க. ஓ அப்படியா, சூப்பர், ரெண்டு பேரோட ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு தான் வந்திருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு மது சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எங்க உங்களோட லவ்வரை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாரு. அவனா, அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ரொம்ப சந்தோஷம், எப்ப பார்த்தாலும் அவன் என் பின்னாடியே சுத்திட்டு இருந்தான், இப்போ நீங்க நீங்களும் நானும் லவ்வர்னு சொன்னதுல இருந்து அவன் போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு மது சொல்றாங்க. சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்றாரு. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்க எல்லாமே படிக்கிறாங்க. படிச்சோடனே அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க அபி. என்ன இது ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணத்துல பார்த்துருக்காங்க, அதுவும் அந்த பொண்ணு கூட தான் வாழணும்னு இவரு நினைச்சிருக்காரு, பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கே, எதுக்காக இப்படிலாம் நினைச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு அபி ஒரு மாதிரி பொறாமையா அப்படியே யோசிக்கிறாங்க. அதுக்குள்ள எழுந்துக்கிறாரு அப்படியே ராகவ், ஐயோ இதுக்கு மேல படிச்சா கண்டிப்பா மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைரி அப்படியே மூடி எடுத்து வைக்கிறாங்க. யோசிக்கிறாங்க, இவ்வளோ நடந்திருக்கா, இன்னும் அந்த டைரியை ஃபுல்லா படிச்சு தெரிஞ்சுக்கணும், எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. நல்லா படுத்து தூங்குறாங்க. அடுத்த நாள் காலையில எழுந்துக்கிறாங்க. எழுந்துட்டோடனே ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. அனு அபி ரெண்டு பேருமே, என் அம்மா சொன்னது எல்லாமே மனசுல வச்சுக்கோ, எப்பவுமே வந்துட்டு நீ நல்லா கேர் எடுத்து பார்த்துக்கோ, இவங்களை பத்திலாம் கவலையே படாத சரியா, அத்தெல்லாம் எப்பவுமே உனக்கு நல்லது நினைக்கவே மாட்டாங்க, அவங்க யாரோ தானே அப்படின்னு அபி சொல்றாங்க. ஆமா ஆமா அவங்க அப்படிதான் பேசுனாங்க, எப்படி பேசுனாங்க தெரியுமா, எனக்கே கஷ்டமா இருந்தது அப்படின்னு அனு சொல்றாங்க. இங்க பாரு அனு, சுத்தமா எதையுமே கேர் பண்ணிக்காத, நல்லா சாப்பிடு சரியா அப்படின்னு அபி சொல்றாங்க. ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு அனு அங்கேருந்து போறாங்க. அப்படியே கூப்பிடுறாங்க, அனு இங்க வாமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கூப்பிடுறாங்க. அஞ்சலி எல்லாருமே அங்கதான் இருக்காங்க. இங்க பாரு, இனிமே நீ நல்லா சாப்பிடணும் சரியா, வயிற்றுல இருக்க குழந்தை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே ஜூஸ் எடுத்துட்டு வந்து முரளி கொடுக்குறாரு. அப்படியே வாங்கி அஞ்சலி குடிக்கிறாங்க. இங்க பாருங்க, எனக்கு இன்னொரு டம்ளர் ஜூஸ் வேணும் அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க. என்ன அஞ்சலி ரெண்டு டம்ளர் குடிக்க போறீங்களா அப்படின்னு முரளி கேட்குறாரு. இல்லை இல்லை, அணுக்காக, அணு மாசமா இருக்கால்ல, அவ்வளோ நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடணும்ல, அதனால தான் அப்படின்னு அஞ்சலி சந்தோஷமா சொல்றாங்க. அப்படியே கோவம் வருது சுந்தரிக்கு. ஆமா அந்த குழந்தையே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம், இப்போ அவளுக்கு ஜூஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்னு அப்படியே சுந்தரி கோவமா இருக்காங்க. முரளியும் யோசிக்கிறாரு, இந்த அஞ்சலி வேற அப்பப்போ ஏதாவது பேசி கடுப்பேற்றிக்கிட்டே இருக்கா, இவ ஏன் தான் இப்படி டென்ஷன் பண்ணின்னு இருக்காளோ தெரியல, இவளுக்கு ஜூஸ் கொடுத்தா அவளுக்கு நான் ஜூஸ் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போறாரு.
ச்சே, இதெல்லாம் பார்த்தா அப்படியே கடுப்பா இருக்கு. எதுக்கு தான் இந்த அஞ்சலி இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காளோ தெரியல, எப்ப பாரு ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா ஜூஸ் போட்டு கொண்டு போய் கொடுக்குறாரு அஞ்சலி கையில. அதை அப்படியே வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு அனு இந்தா குடி அப்படின்னு சொல்றாங்க. இல்லக்கா எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. பரவாயில்ல, இங்க பாரு உன்னோட வயிற்றுல குழந்தை இருக்கு, இனிமே நீ நல்லா ஹெல்த்தியா சாப்பிடணும், அப்பதான் நீ நல்லா இருப்ப அப்படின்னு அஞ்சலி சொல்றாங்க. சரிக்கா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி அனு குடிக்கிறாங்க. இங்க பாருமா, இனிமே உன்னை நீ நல்லா பாத்துக்கணும் சரியா, நீ அத்தை சொல்றதெல்லாம் பெருசா எடுத்துக்காத அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. ஆ சரிங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அனு அப்படியே உள்ள போறாங்க. ஆமா குடும்பமே விழுந்து விழுந்து கவனிக்குது, இவளுக்கு இது ஒண்ணுதான் குறைச்சல் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரியும் கோவமா அங்கிருந்து போறாங்க. அப்ப அபி யோசிக்கிறாங்க, என்ன பண்ணலாம், எப்படியாவது அந்த குற்றவாளியை நம்ம கண்டுபிடிக்கணும், இவர்கிட்ட நம்ம நிரபராதின்னு நிரூபிக்கணும், என்ன பண்ணலாம், அவனை கண்டுபிடிக்கணும், அந்த சங்கரை கண்டுபிடிச்சா மட்டும்தான் நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அந்த சங்கரை தேடி போறாங்க அந்த வீட்டுக்கு. போனா அங்க இல்ல, யாருமே இல்லம்மா அப்படின்னு சொல்றாங்க. என்ன எங்க கேட்டாலும் யாருமே இல்லைன்னு சொல்றாங்க, எப்படிதான் அவனை கண்டுபிடிக்கிறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டென்ஷனா நடந்து வந்துகிட்டே இருக்காங்க. வரும்போது பார்த்தா அவன் கார்ல போறான். கார்ல போகும்போது அவன் ஃபேஸை பாக்குறாங்க. பார்த்துட்டு இவன் அவன் தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு ரோட்லயே அப்படியே ஓடுறாங்க பின்னாடியே. அதுக்குள்ள காரு போயிடுச்சு. ஐயையோ இவனை மிஸ் பண்ணிட்டோமே, அப்போ இந்த இந்த ஊருக்கு தான் இவன் வந்திருக்கான், கண்டிப்பா இவனை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்ப கரெக்டா அந்த பக்கமா ராகவ் வராரு. வந்தவனே கேட்கிறாரு, ஆமா அபி நீங்க எதுக்காக அந்த காரு பின்னாடியே ஓடுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாரு ராகவ். அதை கேட்டோடனே அபி அப்படியே ஷாக் ஆகுறாங்க. ஐயோ இவரு பார்த்துட்டாரா, என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுவா எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க போறாங்க, என்னோட ஃப்ரெண்டு, நான் வந்து பேசலாம்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணேன், ஆனா அதுக்குள்ள கார் போயிடுச்சு, என்னால பார்க்க முடியல அப்படின்னு அபி சொல்றாங்க. ஓ அப்படியா, சரி சரி வா, நான் வீட்டுக்கு தான் போறேன், உன்னை கூட்டிட்டு போறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. அவங்களும் ஏறி உட்கார்றாங்க. அப்படி யோசிக்கிறாங்க, ஐயோ இந்த சங்கர் இப்படி மிஸ் ஆயிட்டானே, அவன் கண்டிப்பா மாட்டணும், மாட்டுவான், என் கையில மாட்டுவான், எல்லாரும் சேர்ந்து என் மேல பழி போட்டிருக்காங்கல்ல, அதுவும் அந்த முரளியும் என்னையும் சேர்த்து வச்சு இவர் தானே பேசினாரு, இவர்கிட்ட நான் கண்டிப்பா நிரூபிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்டே வராங்க. என்ன ஆழ்ந்து ஏதோ யோசிச்சுட்டு இருக்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்கறாரு. ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஃப்ரெண்டை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு அபி சொல்றாங்க. சரி வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போனா ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க சுந்தரி. அதுவா அபி வந்துட்டு எங்க வெளியே போயிருக்கா, வர வழியில பார்த்தா நான் கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு ராகவ் சொல்றாரு. அப்படியே முரளி பாக்குறாரு. பார்த்தோன்னே கடுப்பாகிறாரு. ஐயோ இவங்க ரெண்டு பேரும் பிரிக்கலான்னு பார்த்தா எப்போ பார்த்தாலும் சேர்ந்து சேர்ந்து வந்து ஏதாவது ஒரு காரணம் சொல்லிட்டே வராங்க. என்னோட அபிச்சலம் இவன் கூட எதுக்கு வரணும், ஏன் அபிச்சலம் ஏன் கூட தானே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி அப்படியே கோவப்படுறாரு. அங்க வந்து ராகவ் அப்படியே உள்ள போறாரு. உள்ள போனவனே ராகவ் அப்படியே உட்காந்துட்டு இருக்காரு. அப்படியே தலையில கை வச்சிட்டு இருக்காரு. என்னங்க உங்களுக்கு ஏதாவது தலை வலிக்குதா என்ன அப்படின்னு அபி கேட்கறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும் அப்படின்னு சொல்றாரு. இல்லைங்க உங்களுக்கு ஏதாவது தலை வலிக்குதா சொல்லுங்க, நான் போய் டீ போட்டு கொண்டு வரேன் அப்படின்னு அபி சொல்றாங்க. இல்லை எனக்கு எதுவுமே நீ பண்ண வேண்டாம், அப்படியே ரொம்ப அக்கறை இருக்க மாதிரி எப்படி உன்னால நடிக்க முடியுது அப்படின்னு கேட்கறாரு. என்னங்க என்னை பார்த்தா உங்களுக்கு நடிக்கிற மாதிரி தெரியுதா அப்படின்னு அபி அப்படியே கோவப்படுறாங்க. ஆமா பின்ன என்னென்ன பண்ணி வச்சிருக்க, அனு மாசமா இருக்கிறத கூட சொல்லலை, நீ எதுவுமே சொல்ல மாட்ட, ஆனா அப்படியே என் மேல பாசம் இருக்க மாதிரி அப்படியே உன்னால நல்லா நடிக்க முடியுது அப்படின்னு சொல்றாரு. இங்க பாருங்க, நீங்க பண்றது எல்லாமே தப்பா இருக்கு, என்னை தேவையில்லாத நீங்க திட்டாதீங்க, ஆறு மாசம் ஒழுங்கா இருங்கன்னு நான் சொன்னேன், அப்ப கூட நீங்க கேட்கவே இல்லை, எப்ப பார்த்தாலும் அந்த முரளி மேல என்னை சந்தேகப்பட்டு என்னை பேசிட்டு தான் இருக்கீங்க, இப்பயும் நான் அன்போட அக்கறையாக தான் கேட்டேன், ஆனால் அதை கூட உங்கள் கண்ணுக்கு தப்பாக தான் தெரியுது, என்னை பார்த்தாலே உங்களுக்கு அப்படி தான் தோணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. சரி சரி எனக்கு ஒரே ஒரு டீ மட்டும் கொண்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. போகிறாங்க, போயிட்டு டீ போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இந்தாங்க குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வாங்கி குடிக்கிறாரு. குடிச்சிட்டோன்னே அப்படியே பார்க்கல, பரவாயில்லையா, பெட்டராக இருக்கா, இல்லை உங்களுக்கு டேப்லெட் ஏதாவது எடுத்து தரட்டுமா அப்படின்னு அபி கேட்குறாங்க. ஆ டேப்லெட் கொடு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி போடுறாரு. போட்டு படுக்கிறாரு. நீங்கள் படுங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே படுக்கிறாரு. அபி எதுவுமே பேசவே இல்லை, அவர் தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. போயிட்டு வெளியே நின்று அப்படியே ஹாலில் யோசிச்சுட்டே இருக்காங்க, எப்படியாவது அந்த சங்கரை கண்டுபிடிக்கணும், ஆனால் அவன் இங்கே தான் எங்கேயோ இருக்கான், மிஸ் ஆயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக அனு வராங்க. என்ன அபி என்ன பண்ணிட்டு இருக்க இங்கே, நீ இன்னும் தூங்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை நான் போய் தூங்க போகிறேன், அவர் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு, அவருக்கு கொஞ்சம் தலை வலிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி நீ போய் தூங்கு போ, இவ்வளோ நேரம் இங்கே வந்து முழிச்சிட்டு இருக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரி அனு நீ போ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ யோசிக்கிறாங்க, என்ன பண்ணலாம், எப்படி அவனை கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியலையே, ஆனால் அவன் இங்கே தான் இருக்கான், எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அபியா அந்த சங்கரை பற்றியே யோசிக்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து என்னை எப்படிலாம் கஷ்டப்படுத்துனாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே போகிறாங்க. அணுவும் உள்ளே போகிறாங்க. போனோடனே ஆகாஷ் அப்படியே ரொமான்ஸாக பேசுகிறாரு. என்ன அனு சாப்பிட்டீங்களா, எல்லாம் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு ஏதாவது வேணுமா, உங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு எதுவுமே வேண்டாங்க, நல்லா சாப்பிட்டேன், நான் ஜூஸ் கூட குடிச்சிட்டேன், ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அனு உங்களை நல்லா பார்த்துக்கங்க, சரி அம்மா சொல்கிறதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க அனு, அவங்க எப்போவுமே அப்படி தான் பேசிகிட்டு இருப்பாங்க, அவங்க எப்போவுமே உங்கள் மனசு கஷ்டப்படுற மாதிரி தான் பேசுறதுலாம் நானும் பார்த்துட்ருக்கேன், நீங்கள் அதெல்லாம் கண்டுக்காதீங்க, நான் இருக்கேன்ல உங்களுக்கு அப்படின்னு ஆகாஷ் அனுக்கிட்ட சொல்கிறார்.